ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தில் காலையில் 10 மணிக்கு வேறு லெவலில் ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இதை பார்க்கும் பொழுது ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ கேங்ஸ்டரான கமல் சாருக்கும் அப்புறம் வந்து ஒரு பார்டரில் ஒரு டிஃபென்ஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய சிம்புவுக்கும் வந்து ஒரு கிளாஷ் நடக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் சிம்புவுக்கு இந்த படத்தில் 2 கெட்டப் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ கமல் சார் கூட சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருந்துச்சு, அபிராமி எல்லாம் இருக்கிற மாதிரி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு சிம்பு கமல் சார் உடைய கூட இருந்து அவருடைய மகன் மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் ஒரு ஆஃபீஸராகவும் வந்து ஒரு இன்ட்ரூகிங்காக சிம்பு அவர்களுக்கு வந்து ஒரு ரோல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ வில்லன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் கமல் சார் அண்ட் சிம்பு இவங்க ரெண்டு பேருடைய ஃபேஸ் ஆஃப் தான் வந்து ஒரு ஹீரோ வில்லன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து போக போகுது அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. சரி, இந்த ப்ரொமோவில் என்ன காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஒரு டெசர்ட்டில் ஒரு அப்படியே ஒரு வண்டி வருது, அப்படியே ஒரு ஸ்டேரிங் அப்படி வளைக்கிறாப்புல மண்ணெல்லாம் வந்து அப்படியே கிளம்புது, மங்காத்தா மாதிரி தான். ஸோ அதில் எஸ்டிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வராரு. பட் இந்த ஆங்கிள் மேக்கிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, லியோ படத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து விஜய் அவர்களை ஒரு காரில் வந்துட்டு அவர் வந்து ஷூட் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். ஆனால் என்ன, அவர் டிரைவர் சீட்டில் வரும் பின்னாடி உட்காந்துருப்பார், இவர் டிரைவர் சீட்டில் உட்காந்துருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. மற்றபடி அப்படியே வந்து இதை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நிறையா ஃபேன் எடிட்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி நிறையா இன்னோவேஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. பட் இந்த படம் ஒரு யூஸ்வலான ஒரு ஃபார்முலா மூவியாக ஆயிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. சரிங்களா? திடீர்னு ஏன் அப்படின்னா, ஆமாம்பா இவர் வந்து அவரை எதிர்ப்பார், செக்கச்சவந்த வானம் மாதிரி அடுத்த பாட்டு பிளான் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இல்லைங்க, வாய்ப்பே கிடையாது. இது வந்து கதை எழுதியிருப்பது கமல்ஹாசன் அவர்களுடைய கதையும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கமல் சார் வந்து அந்தளவுக்கு ஒரு ப்ரெடிக்டபுளாக விடமாட்டார் அப்படிங்கிறது தான். ரிட்டன் பை கமல்ஹாசன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ ரிட்டன் பை மணிரத்னம் இருந்தால் நம்ம வந்து யோசிக்கலாம், இப்போ லோகேஷ் படம் மாதிரி இருக்கும்னு சொல்லி யோசிக்கலாம். பட் இது வந்து கமர்ஷியலாக கண்டிப்பாக இருக்காது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியில தான் நம்ம எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத மாதிரிக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, சிம்பு அவர்கள் இந்த படத்துக்காக பயங்கரமாக வந்து எடையை குறைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் டேட்டும் வந்து அடுத்த வருஷம் தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக இந்த படம் வந்து லேட்டர் அப்படின்றாங்க. லேட்டர்னா கடைசி ஒரு நவம்பர் டிசம்பர் அப்படின்ற மாதிரி வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேபி கொஞ்சம் புஷ் பண்ணா அப்படின்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கும் வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாருக்கு later half of the year 2024 Indian 2, கல்கி மற்றும் நம்ம தக் லைஃப் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சரவடி தான் அப்படிங்கிறது தான். சரி, தக் லைஃப் பற்றி பேசும்பொழுது இந்தியன் 2 பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. கமல் சார் வந்து 5 நாள் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காராம். இந்தியன் 2ல் ஒரு ஷாட் வந்து பெண்டிங் இருக்குது, அதாவது ஒரு சாங் வந்து பெண்டிங் இருக்குது அப்படின்றதுனால 5 நாள் கொடுத்துருக்காராம். ஸோ இப்போதைக்கு படக்குழுவிலிருந்து நமக்கு வந்து கிடைத்த தகவல் வந்து ஜூலை 18 தான் ரிலீஸ் டேட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்பா ஜூன்லேருந்து ஜூலை போயிடுச்சு, அதுக்குன்னு இந்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் வந்து ஒரு வடையை வச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி இது வரைக்கும் உட்காந்துருக்கானுங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 அப்டேட்டே வேணான்ட்டாங்க நம்மளுடைய கமல் ஃபேன்ஸ். என்னடா நீங்கள் போங்கடா அதெல்லாம் சொல்லாதீங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பேசிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு ருசிகர அப்டேட் வந்து இந்தியன் 2ல் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ எப்படி லோகேஷ் கனகராஜோட யூனிவர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க LCU அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி சங்கர் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் வந்து இதுக்குள்ளே வந்து பூத்து ஒரு வேலை வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், எனக்கே அது வந்து பயங்கர ஷாக் ஆகிடுச்சுங்க. என்ன அப்படின்னா, சங்கர் சாரோடைய இந்தியன் 2, கேம் சேஞ்சர், அப்புறம் இந்தியன் 3 3 லிங்க் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் இது வந்து மேக்ஸிமம் ரூமராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து யோசிக்க முடியாது. ஏன்னா இந்தியன் 2 இந்தியன் 3 பிளாட் வேறு, பட் கேம் சேஞ்சர் பிளாட்டும் வந்து அரசியல் அப்படின்றதுனால மேபி ஒரு கனெக்ஷன் வந்து சங்கர் சார் வச்சிருக்காரா அப்படிங்கிறது நம்ம வந்து படம் வந்த பிறகு தான் தெரியும். பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து இருக்குது, வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஸோ தக் லைஃப் இந்த வட்டம் வந்து ஒரு பக்கம் வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்தியன் 2க்கு வந்து இவங்க டேட்டை ரிலீஸ் பண்ண தள்ளி தள்ளி போக கொஞ்சம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து க்ளீனாக உணர முடியுது, சரிங்களா? அடுத்து கமல் சார் வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒத்துப்பீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா, சுனாமி வந்து தசாரதை வைக்கும்போது அதுக்கடுத்து உடனே சுனாமி வந்தது. பலஸ்தீன் நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குண்டு போட்ட இடத்துல இருந்து ஊஞ்சல் கட்டி அங்கே கேப் இருக்கும்ல அந்த கம்பி மாதிரி, அதில் வந்து ஊஞ்சல் கட்டி ஒருத்தன் ஆடுற மாதிரிலாம் வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது வந்து கமல் சார் விஸ்வரூபம் படத்தில் பாம்பிளாஸ்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து வளர்க்குறாங்க முஸ்லீம் சகோதரர்கள், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்து பயன்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். அந்த ஷாட் அப்படியே வந்து இன்னைக்கு ஃபோட்டோகிராஃபை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஆடி போயிடுச்சுங்க. பா, அதுக்குன்னு இப்படிலாம் வந்து கமல் சார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான்.
அடுத்து கமல் சாருடைய பயோபிக் வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காராம் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் மணிரத்னம் அவர்கள் அப்படின்னா அவர் வந்து கமல் சார் கூட நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் தெரியும். பட் யாரை கமல் சார் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத எடுத்து யோசிக்கும் பொழுது ஃபகத் ஃபாசில் வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து அடுத்தடுத்து பயோபிக் வந்து வர ஆரம்பிக்குது. இளையராஜா அது தனுஷ் பண்ணுறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுக்கு வந்து பயோபிக் எடுக்கிறாங்க. அடுத்து கமல் சாருக்கும் வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மேபி ஒரு சர்ப்ரைஸான ஒரு நியூஸ் கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நெட்டில் வர்றதை பார்த்துட்டு பேசுகிறோம் அப்படின்றதுனால ஒரு உண்மைத்தன்மை அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம இதை ஹோல்டில் வைப்போம். அடுத்து நார்த் இந்தியாவில் கமல் சாருடைய பொலிட்டிக்கல் கேம்பெயின் வந்து என்ன ஆச்சு, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஒன்று தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ரெடி தான், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிவிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து சென்னைக்கு வந்துட்டார். ஸோ மே 11 வரைக்கும் தக் லைஃப் ஷூட்டிங் வந்து போகுது. ஆனால் சரிங்களா, மே 11 வரைக்கும். அதுக்கடுத்து அவர் வந்து இவர் போய் ஜாயின் பண்ணுறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஸோ இன்றைக்கி வந்து நேற்று வந்து KN Nehru அவர்கள் மற்றும் ராஜா அவர்களை சந்தித்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஆக மொத்தம் பிஸி பி தான் என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார். ஒரு நாள் கூட சும்மா இருக்க முடியாது. சும்மா வந்தாலும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக பயங்கரமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தக் லைஃப்ல இன்னொரு ஒரு அப்டேட் இருக்குங்க. என்ன அப்படின்னா அசோக் செல்வன் உள்ளே வந்திருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட். அசோக் செல்வனா என்னையா சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாம், வழக்கம் போல் எல்லா ஃபேன் பாய்ஸும் வந்து உள்ளே இறக்குங்கடா அப்படின்ற மாதிரி மணிரத்னம் அவர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ஏற்கனவே துல்கர் சல்மான் வெளியேறிட்டார், ஜெயம் ரவியும் கிடையாது இந்த படத்தில். ஸோ எஸ்டிஆருக்கு அப்புறம் அசோக் செல்வன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கௌதம் கார்த்திக்கும் இருக்கார் உள்ள அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து சின்ன சின்ன ரோல் வந்து பண்ணியிருக்காரு போல. ஸோ பயங்கர ஸ்டார் கேஸ்ட் தான். பட் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து சுந்தர் சி அவர்கள் அன்பே சிவம் அப்படின்றது வந்து எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய இன்டர்வியூஸில் அவர் வந்து சொல்லிட்டார். ஆனால் மைக்கேல் மதன காமராஜனை பார்த்து அவர் ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காரு சுந்தர் சி. அது என்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளத்தை அளித்தா. ஸோ அதை பார்த்து தான் நான் வந்து ஓகே இதெல்லாம் பண்ணலாம், இந்த லேயரில் காமெடி பண்ணலாம் அப்படின்றதை வந்து நான் பண்ணேன். பட் அது வந்து 100% வந்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சுந்தர் சி அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருந்தார். அது வந்து செமையாக இருந்தது. அடுத்து பிக் பாஸில் கமல் சாரோட சல்மான் கானோடைய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜாக போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உடனே வந்து எல்லா ரஜினி ஃபேன்ஸும் வந்து பார்த்தியா சல்மான் கான் வந்து எப்படி நீங்கள் என்னடா பிக் பாஸ் பண்ணுறீங்க, டேய் அவங்க கூமுட்டை அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னா சல்மான் கான் கிட்டத்தட்ட 15 சீசன் பண்ணிட்டாப்ல பிக் பாஸ், சரியா? கிட்டத்தட்ட 15 சீசன் போயிடுச்சு ஹிந்தியில். தமிழில் வந்து 8 தாங்க, 7 அடுத்து 8 தான் வரப்போகுது. ஸோ அதுக்குள்ளேயும் கமல் சார் 150 கோடி கிட்ட வந்துட்டார். ஒரு 20-30 கோடி டிஃப்ரென்ஸுக்கு வந்து பெருசாக பேசுறதுன்னு கிடையாது. அப்படின்னு பார்த்தா கமல் சார் தான் வந்து கிங் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை நோடி சந்திப்போம். அது வரைக்கும்.